எங்க 6 பேர்ல ஒருத்தரை காணோம். ஏய் என்னடா அங்கே வந்து படுத்து கிடக்க? இல்லடா நானும் நேற்று நைட்ல இருந்து சரியா தூங்கல. கொஞ்ச நேரம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படுத்து தூங்குவோமா? ஆமா, தள்ளி கொஞ்சம் தள்ளி தள்ளிப்படு தள்ளிப்படு. உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஏ ஆமா, மாஸ்டர் படத்துல நம்ம இளைய தளபதி இப்படி தான் படுத்து கிடப்பாரு. நீ மாஸ்டரா?
ஆமா.
என்ன புரோட்டா மாஸ்டரா? நான் எந்திரா. இப்ப நான் ஒத்துக்கிறேன்டா, நீ மாஸ்டர் தான்னு. மாஸ்டர்லாம் ஸ்டெப்பு போட மாட்டாரியா? மாஸ்டர் அதுக்குன்னு ஒரு ஆளை வச்சிருப்பார். உங்க அண்ணனை கூப்பிட்டு ஆடை வச்சுட்டு நீ பாட்டுல அமைதியாக வேடிக்கை பார்க்குறியா? சரி வா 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 நில்லு.
நான் அவனை செம்மையா அடிச்சிடுவேன்.
செம்மையா அச்சிடுவியா?
ஆமா.
நீ தான் முதல்ல பிறந்தா, அவன் ரெண்டாவது பிறந்தான்.
ஆமா, அவன் தான் அண்ணன், நான் தான் தம்பி.
இவ்வளவு பெரிய குழப்பத்துக்குள்ளே நீ ரொம்ப காலமாக யாருமே ஆக்கலையடா, நீ தாண்டா முத ஆக்கியிருக்க. வணக்கம், இது கலைஞர் தொலைக்காட்சி வழங்கும் Chella Kutties. வழங்குவோர் Viking premium western brief, special partner Arun ice cream, powered by Tamil Pasum Nei, Lakshmi ceramics, meet and eat family restaurant, associate sponsor Bella sanitary napkins, Greeny மூலிகை சிக்கன். நான் தான் உங்க imman annachi. நானும் வந்ததுலேருந்தே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். தம்பியை பார்க்கும்போது அப்படியே இளைய தளபதியினுடைய ஒரு சாயல். சின்ன வயசுல இளைய தளபதி இப்படி தான் இருந்திருப்பார் போல் இருக்கு.
இது நியாயமாடா உனக்கு? ஏன்டா வெறும் வயிற்றுல இந்த மாதிரி போய் சொல்ற?
ஆமா தம்பி, உங்க பேர் என்னம்மா?
சூர்யா நாராயண்.
சூரிய நாராயணன். அழகா இருக்கு, இந்த பேருக்காகவே ஒரு வாட்டி கை தட்டலாம். சரி, உங்க அம்மா பேர் என்ன?
அமலா.
எப்படிடா ஒரு பொம்பளையாளுக்கு போய் ஆம்பளைன்னு பேர் வைப்பாங்க?
ஆம்பளை இல்ல, அமலா.
ஓ, அமலாவா?
ஆமா.
உங்க அம்மா வீட்டில் என்ன வேலை பார்க்குறாங்க?
சமைக்கிறாங்க.
சமைக்கிறாங்கன்னு இப்படி இழுக்கையா? சமைக்கிறாங்கன்னா இப்படி செய்யணும்.
அப்படியே செய்யலாம், இப்படியே செய்யலாம்.
என்னடா படக்கு நெய் வடிஞ்சிருச்சு. அவன் யாரை பார்த்து சொல்லி விட்ட? இப்போ பக்கத்தில் இருக்கிற பொண்ணை பார்த்து தானே சொட்டுன்னு போட்டுச்சு உனக்கு. சரி, உனக்கு அதிகமாக கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களா இல்லை உன் அண்ணனுக்கு அதிகமாக கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களா?
எனக்கு 209 கேர்ள் ஃப்ரெண்ட்.
209 கேர்ள் ஃப்ரெண்டா உனக்கு?
ஆமா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அந்த 209வது கேர்ள் ஃப்ரெண்டு பேர் சொல்லுமா?
வா, உங்ககிட்ட பேசி தீரவே முடியாது.
இவங்கிட்ட போய் தெரியாதனமா பேசி எங்க அப்பா கிட்ட 209 கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கிறத சொல்லி தொலைச்சு விட்டானையா.
சொர விதை போட்டு அவரையா முளைக்கும்.
வீட்டுக்கு வந்த உடனே அந்த ஆள் என்னை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிப்பாப்லையே அப்படின்னு சொல்லி பயப்படுறேன், அப்படிதானே? உங்க அம்மா வந்து அமலா வந்து என் பையன் சூரிய நாராயணனை பத்தி ஒரு சில விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. ஆமா, என்னன்னு தெரில, அது என்னன்னு கேட்போமா?
ஆ, கேட்போம்.
அவனுக்கு எதுக்குமே நோ சொல்லக்கூடாதுன்றான்.
என்ன
எனக்கு மேல இல்ல, லாக்கர் சொல்ல அடிக்கிறாங்க.
ஓ, லாக்கருக்குள்ள உங்க அம்மா நிறைய தங்கம் வச்சிருக்காங்களோ?
ஆமா.
ஏங்க நீங்க வச்சிருக்கிற தங்கத்தை பார்க்கணும்னு தம்பி ஆசைப்பட்டிருக்காப்ல, அதான் கொஞ்சம் லாக்கரை ஓப்பன் பண்ணி காட்டுங்கன்னா போடா அப்படின்னு சொல்லி நீ அடிச்சிருக்கீங்க. நேரே போய் உங்க அப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். லாக்கருக்குள்ள எவ்வளவு நகை இருக்கும்?
1 லட்சம்.
1 லட்சம் நகை.
ஆஹா, நகைக்கடியே இங்க நிக்குதா?
தம்பி நீ ஏதாவது கம்ப்ளைண்ட் வச்சிருக்கியா?
பிளானு
ஆ சொல்றா.
சும்மா சும்மா அடிக்கிறான்.
எனக்கேப்பா. டேய் ஏதாவது எதா இருந்தாலும் உண்மையை சொல்றா சொல்லிவிட்டேன், இல்லைன்னா நம்மால் வேற மாதிரி ஆயிடுவான்.
பூச்சி பூச்சி வருது. சண்டை கிளாஸ்க்கு சின்ன வயசுல இருந்தே போயிருக்கேன்.
டேய் நீ சண்டே கிளாஸுக்கு போனாலும் சரி மண்டே கிளாஸுக்கு போனாலும் சரி, அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாடா.
சிங்கப்படத்துல வருவான்ல, அவன் தான் இவன். நான் லிட்டில் சிங்கமே.
நீ லிட்டில் சிங்கமா? சரி சார், அடுத்த படத்துக்கு லிட்டில் சிங்கம் ஹீரோ ரெடி, ஹீரோயினும் பக்கத்தில் இருக்கிற மாதிரி தம்பி ரெடி பண்ணிட்டு இருக்காப்புல. இந்த எபிசோடு முடிகிறக்குள்ள ரெடி பண்ணிடுவாப்புல. சரியா?
எப்பா போயா சாமி.
எப்பா போயாவா? என்னையே நீ வாயா போயான்னு கூப்பிடுறியா? அப்ப உங்க தாத்தாவை நீ எப்படி கூப்பிடுவ?
தலைவரேன்னு கூப்பிடுவார்.
தலைவரையா?
ஆ
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசுங்க, நான் கொஞ்சம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
இப்போ
நீ பெரிய பையனானா என்ன பண்ணுவ?
இல்ல ஜெயில உண்டா போடுவேன் ஃபர்ஸ்ட்.
பச்சை குழந்தையின்னு பாலூத்தி வளர்த்தேன், பாலை குடிச்சு பிட்டு பாம்பாக கொத்துதடி.
நீ எந்த ஏரியாலேருந்து வர்ற?
இந்தியா. உனக்கு எல்லாரையும் சொல்லியிருந்தம்மா.
ம்,
என்ன பெரிய ஆளா?
நான் யார் தெரியுமில்ல? இந்த ஏரியா ரவுடி.
நான் யாருன்னு தெரியுமா?
யாரு
சிங்கம்டா.
நீ? சிங்கம்னா நான் யார் தெரியுமாடா? காண்டாமிருகம்டா.
பூடி பூடி சாப்பிடும்.
சிங்கம் பூரி சாப்பிடுமா?
ஆமா.
போடா, காண்டாமிருகம் சப்பாத்தி சாப்பிடும்டா.
டேய் காண்டாமிருகம்.
டேயா டேய் கூப்பிட்டு வாடா, நம்ம ஆட்கள் எல்லாம் உள்ளே இருக்கடா. காண்டாமிருகமா சிங்கமான்னு பாத்துருவோம்டா அன்னைக்கு.
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஏய் நீ ஆள் கூட்டு வந்திருக்கம்மா. ஏய் இவ்வளவு நேரம் அமைதியா தனியா இருந்தான் படார் மாத. என்னடா அந்த எபிசோட ஆக்ஷன் எபிசோடா மாத்திட்டீங்க. வணக்கம் தம்பி.
வணக்கம்.
தம்பி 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 நீங்க எதுக்காக கோவப்பட்டீங்க?
இந்த மண்டைக்காங்கன்னா
இந்த மண்டைக்காகவா இல்லை இந்த ஹேர் ஸ்டைல் பிடிக்கலையா உனக்கு?
இல்ல.
உங்க அப்பா பேர் என்னடா?
முருகன்.
முருகன் நைனா. முருகன் நைனா வந்து எங்க வந்திருக்காப்புல காட்டு, அவர் மண்டையை பார்ப்போம். சரி, அந்த மண்டை பிடிச்சிருக்கா? உங்க அப்பா மண்டை பிடிச்சிருக்கா?
ஆமா.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
உங்க பேர் என்ன?
ஆசினி.
யாருமா?
ஆசினி.
ஆசினி. ஆஹா, உங்க ட்ரெஸ் சூப்பரா இருக்குது, எங்க எடுத்தீங்க?
கட்டுக்கடியிலேருந்து.
கட்டிலுக்கு அடியில இருந்து எடுத்துருக்கோம்யா. சரிம்மா, உனக்கு வந்து பாய் ஃப்ரெண்டு எவ்வளவு பேர் இருப்பாங்க?
ரெண்டு பாய் ஃப்ரெண்ட். மூணு மூணு மூணு.
ரெண்டே ரெண்டு பாய் ஃப்ரெண்டு தாங்க. சும்மா
எனக்கு மூணு.
மூணா?
ஆமா.
உனக்கு வந்து 3 பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க. உங்க அப்பாவுக்கு எத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க?
தெரியாது.
தெரியாதோ?
எங்க அப்பா தான் எங்க அழைச்சின்னு போகாம எங்க அப்பா தான் தினமும் போயிட்டு வருவாரு.
டெய்லி எங்க அப்பா தான் போய் பார்த்து பார்த்து பேசிட்டு வர்றாரு தவிர நம்மள ஒரு நாள் கூட்டு போக மாட்டாங்க. யாரியா? என்னம்மா ஏன் வெளியே போனால் கூட்டு போங்க.
ஆமா,
கொஞ்சம் நெஞ்ச சேட்டை இல்லையே.
நல்ல பிள்ளைங்க. அந்த பிள்ளை எப்படிங்க அதை பார்த்தா சேட்டை பண்ணுற பிள்ளை மாதிரியா இருக்கு.
பல்லியை பார்த்தா குழந்தைங்கள்லாம் பயப்படும். ஆனால் அவள் பல்லியை பார்த்தா என்ன பண்ணுவான்னு கேளுங்க.
வள்ளியை பார்த்தா என்ன பண்ணுவ பாப்பா?
வெட்டிடுவேன்.
வெட்டிடுவியா? அப்படி எதை பார்த்து தான் பயப்படுவேன்?
கருப்பாம்பூச்சி இருக்குல்ல,
கரப்பாம்பூச்சியை கண்டா மட்டும்தான் ஏன் நமக்கு பயங்கர அலர்ஜி. கரப்பாம்பூச்சியை பார்த்தா என்ன பண்ணுவோமா?
கருப்பாம்பூச்சிய காலால் வச்சு சாவடிச்சிருவேன். ஏம்மா சிரிக்கிற?
நைட்டு படுத்து மேலே கட்டில் மேலே தூங்கிட்டு இருக்கேன். திடீர்னு உன்னை யாரோ அப்படி சுரண்டுற மாதிரி சத்தம். நீ இப்படி முழிச்சு பார்க்க அப்படின்னு சொல்லி ஒரு உருவம் தெரியுது. அது என்னவா இருக்கும்னு நினைக்கிற நீ?
பேயா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்போ கூட பயப்பட மாட்டியா? அப்பாவை எழுப்புவியா, அம்மாவை எழுப்புவியா, அக்காவை எழுப்புவியா?
யாரையுமே எழுப்ப மாட்டேன். நான் பேசாம அந்த பக்கம் திரும்பி தூங்கிடுவேன்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் எப்படி போறோம்டா?
அது சாமி கும்பிடுறது.
அது சாமி கும்பிட்றதா? வணக்கம். அட்டேட் சார். அப்போ வணக்கம் எப்படி தான்டா போடுறது? ஏய், இதான் என் லேட்டஸ்ட் வணக்கம், அப்படிதானே? வணக்கம்.
வணக்கம்.
அப்பா பேர் என்னம்மா?
செந்தில்.
செந்தில். சினிமாவில் வந்து அவர் கவுண்டமணி சார்கிட்ட அடி வாங்குவார் ஒரு செந்தில், தெரியுமா? ஆமா. உங்க அப்பா செந்தில் யார்கிட்ட அடி வாங்குவார்?
அம்மா தான் அப்பா அடிப்பாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அவர் நல்ல மனுஷன்டானவர், சிரிச்சு மூஞ்சா இருக்காரு, ஆள் வேற அப்படி ஆள் பிரபு தெய்வம் மாதிரி இருக்காரு. அவரை போய் எதுக்கு உங்க அம்மா அடிக்கிறாங்க?
அவங்க என்ன அடிப்பாங்க.
யாரு?
என்ன?
உங்க அப்பா ஒண்ணு அடிக்காங்களா?
அதனால அடிங்க அடிங்கம்மா அப்படின்னு சொல்லுவேன்.
ஓ, நீ சொல்லி அப்பாவை அடிங்க அப்படின்னா அடிக்கிறாங்களா? அமைதியாக தானங்க இருக்க. அந்த பையனை எதுக்குங்க அடிச்சீங்க நீங்க?
அவனுக்கு நிறைய விளையாட்டு ஜாமான் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஏதாவது முக்கியமான வேலை, ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம்னா, அப்போ ஏதாவது டூல்ஸ் வச்சு ஒர்க் பண்ணுறோம்னா அந்த டூல்ஸை எடுத்துட்டு ஓடிடுவான்.
ஏன்டா அந்த டூல்ஸை போய் தூரி தூரி ஓடுற?
காரோட வீலை வச்சு ஒரு ஏதாவது இருந்ததுன்னா அதில் மாட்டி அப்படியே இப்படி சேர்த்து சேர்த்துட்டு இப்படி இப்படி பண்ணுவேன்.
வண்டியை ஓட விட்டுருவேன். நீங்க தம்பிக்கிட்ட ஒரே ஒரு டயரை மட்டும் கொடுத்து பாருங்க, இன்ஜின்லாம் அவனே செஞ்சு அது ஒரு ஏரோப்ளேனை மாற்றி ஓட விட்டுருவான். அப்படிதான் தம்பி? தம்பி, நான் ஒரு 4-5 பைக்கோட போட்டோ போடுறேன், அது என்ன பைக்குன்னு சொல்றியா நீ? இப்போ பார்த்துருங்க உங்க பையனுடைய திறமை என்னன்றதை. சரியா? இது என்ன bike?
Royal Enfield.
Royal Enfield.
இது BMW.
பிஎம்டபிள்யூவா? தம்பி இது என்ன?
இது டுகாட்டி.
துக்காட்டியா? நான் சொல்லல, உங்க ஆள் எதுக்கு டூல்ஸை உருவிட்டு போயிருக்காருன்னா இந்த மாதிரி ஒரு வண்டியை ரெடி பண்ணிடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கான். தம்பி சாய், ராயல் என்ஃபீல்டு இருக்குல்ல நீ சொன்னல, அது போகும்போது எப்படி சவுண்டு வரும் தம்பி? வண்டி சாய் போட்டாச்சு போட்டாச்சு, சவுண்டு விடு சவுண்டு விடு.
டும் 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 டும்.
ஐயோ, வண்டி செந்துக்குள்ள போக மாட்டேங்குதே. பரவாயில்ல, ரொம்ப அழகா பைக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். வேற என்னம்மா?
தனுஸ்ரீ.
தனுஸ்ரீ. அந்த புள்ள பேரை சொல்லும் போது கூட எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க. உங்க அப்பா பேர் என்னம்மா?
செந்தில்குமார்.
ஓ, இவரா? அந்த செந்தில் வந்து அந்த டீச்சர்கிட்ட அடி வாங்கியிருக்காப்புல, இவன் போட்டு கொடுத்துருக்கான் நம்ம இன்ஜினியரு. ஆமா, உங்க அப்பா யார்ட்டையாவது அடி வாங்கியிருக்காருமா? அங்கிருந்து அப்படின்னு சொல்றீங்களா? எப்படி கண்டுபிடிச்ச பத்தியில? உங்க அம்மா பேரு?
கிருத்திகா.
கிருத்திகா. அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க?
சமைக்க மட்டும் தான் செய்யறாங்க.
வீட்டில் வந்து ஏதோ சரி உங்களுக்கு நேரம் போகலை அப்படின்னு சொல்லி வெறும் சமையல் மட்டும்தாங்க போய்கிட்டு இருக்கு. மற்றபடி எந்த வேலையுமே எங்கள் அம்மா வீட்டில் பார்க்கறது கிடையாதுங்க.
என்னோட அம்மா செய்யற வேலை பழைய வீட்டில் இருந்தோம் முன்னாடி. அப்பெல்லாம் டக்குன்னு சமைச்சு ஊற்றி விட்டு டக்குன்னு சமைச்சிட்டு தூங்கிடுறது.
ஆமாம், எல்லா அம்மாவுமே அப்படிதான்டா, டக்குன்னு சமைப்பாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சா கவாலும் ஓடி போய் குப்புறப்படுத்து தூங்கிடுறான். தனுஸ்ரீ மேலே நீங்கள் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொண்டு வந்தீங்கன்னு கேள்விப்பட்டேனே, உண்மையா?
ஆமா.
தனுஸ்ரீ மேலே கம்ப்ளைண்டா?
எப்ப கல்யாணம் ஆகும்னு கேக்குறாங்க தனுஸ்ரீ.
யாரு? எனக்கு கல்யாணம் எப்போன்னு நான் கேட்டதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேளு பாப்பா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லையா? உனக்கு பிரச்சனை இல்லைம்மா, உங்க அப்பா அம்மாவுக்கு தானே பிரச்சனையா இருக்கு இப்போ. உனக்கு தெரியுமா? எங்க ஒரு சினிமா பாட்டு, எனக்கா ஒரு சினிமா பாட்டு பாடுங்களேன்.
பூவாடையில் மேலே போலே நீ சிந்தினால் என்னை மீறி நான் பூக்கிற பன்னீர் பூ போலே தடுமாறி போனேன் ஐயா உன்னை பார்த்த நேரம் அடையாளம் கண்டேன் என் நெஞ்சில் நூலம் ஏதோ உன்னை பார்த்தேன் ஐயா உள்ளம் கேள்வி கேட்கும்.
ஏய் கை தடுங்க கை தடுங்க கை தடுங்க. நல்ல நல்ல குரல் வளம். வருங்காலத்தில் பெரிய சிங்கராக வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எந்திரிச்சு உட்காரு. ஆமாம், பிஸ்கட்டாம்மா சாப்பிட்ட நீ? பிஸ்கட்டாக கொடுத்தாங்க? வேற டீ காப்பி ஏதாவது கொடுத்தாங்களா? என்ன சவுண்டு இது? பஸ்ஸு கிளம்புற மாதிரி இருக்கு. என்ன என்ன சவுண்டு இது? என்ன சத்தம் அது? என்ன சவுண்டு பாரு? சரி, உங்க அப்பா எங்க இருக்காங்கம்மா?
அங்க இருக்காங்க.
சரி, நீ யானை பார்த்துருக்கியா? யானை யானை பார்த்தது இல்லையா? பூனை பூனை பார்த்துருக்கியா?
பார்க்கல.
பூனை.
பார்க்கல.
எலி பார்த்துருக்கியா? எலி.
பார்க்கல.
கரடி பார்த்துருக்கியா? கரடி.
பார்க்கல.
சரிப்பா, பாப்பா எதையுமே பார்க்கலையா? ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் பார்த்துருக்காப்புல. அது என்னங்கிறது இப்போ சொல்லுவாப்புல பாருங்க. ஆமாம், அந்த ஒன்னே ஒன்று என்னது பாப்பா?
திட்டி.
சித்தியை மட்டும் பார்த்துருக்காப்புல. சித்தி தானே? முருகன் நைனா பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகா இருக்காருமா, எங்கே வேலை பார்க்குறாருமா?
லேப்டாப் வேலை.
என்னம்மா லேப்டாப் வேலையா? நீ கேளு, உங்கள் அப்பாட்ட கேளு. அப்பா நீங்கள் லேப்டாப்பில் என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேளு.
அப்பா, நீ லேப்டாப்ல என்ன வேலை பார்க்குற?
அக்கௌண்ட்ஸ் பார்ப்போம்.
ஏன் நீங்கள் அடுத்தவங்க அக்கௌண்ட்ல பார்க்குறீங்கன்னு கேளு.
ஏன் அக்கௌண்ட் வேற அக்கௌண்ட்ல பார்க்குறீங்க?
அதான் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம அக்கௌண்ட் கம்மியாக தான் இருக்கும்.
நீங்கள் எங்கெல்லாம் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கன்னு கேளு.
நீங்க எங்க அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க?
வெளியே சொல்லக்கூடாது.
வெளியில் சொல்லிடாதே, மளிகை கடையில் 1 லட்ச ரூபா அக்கௌண்ட் வச்சிருக்காரா.